வணக்கம் நான் உங்கள் வாஸ்து பாலச்சந்திரன் இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பணங்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம் அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு வெள்ளை எலியை கனவில் கண்டால் என்ன ஒரு வெள்ளை எலி உங்கள் வீட்டுக்குள்ளே அங்கும் இங்கும் ஓடுவது போல ஒரு கனவு வருது அப்படின்னா அது நல்ல கனவு தான் உங்கள் வீட்டில் நல்ல செய்திகள் வரும் அதே போல் வெள்ளை எலி குட்டிகளை கனவில் காணும்போது திருமணம் தாமதித்தவர்களுக்கு திருமணம் கைகூடும் குழந்தை பாக்கியம் தடையாக இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சேரும் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டவர்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும் வெள்ளை அலிகள் அதிகமாக ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அது அற்புதமான ஒரு கனவு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உறவுமுறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் பலர் உங்களுக்கு உதவி செய்வார்கள் வெள்ளை அலி இறந்து கிடப்பது போலவும் அல்லது வெள்ளை அலி உங்களை துரத்துவது போலவும் வெள்ளை அலியை நீங்கள் அடித்து கொள்வது போலவும் கனவு காண்பது சிறப்பு அப்படிப்பட்ட கனவு வரும்போது சிறிய சிறிய தடைகள் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் பொதுவாக வெள்ளை அலியை கனவில் காண்பது ஒரு நல்ல செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு சகனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள் இருக்கிறீங்க உங்கள் மேலே வெள்ளை எலி மாதிரி ஒரு கனவு இருந்தாலும் அதுவும் நல்ல கனவு தான் பொதுவாக வெள்ளை எலியை கனவில் காண்பதே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் நன்றி வாழ்க்கை வளமுடன்